அண்ணா நகர் டவர்ல நீங்க செல்ஃபி எடுத்து இருக்கீங்களா? அப்போ அந்த செல்ஃபில நீங்க மட்டும் இல்லை, உங்க பின்னாடி ஒரு உருவம் நிக்கிறது. அவன் கூட வந்தவங்க சொல்றாங்க, அவன் திரும்பி கீழே வரவே இல்லை. இப்பவும் அந்த டவரை சுத்தி ஒரு மர்மம் இருக்கு. அடுத்த முறை அந்த வழியா போகும்போது யோசிப்பீங்க. நம்ம சேனல்ல இப்படி உண்மை அமானுஷ்ய மர்மங்கள் தினமும் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, Man of Mysterytamil. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். அண்ணா நகர் டவர் பகலில் அழகான பூங்கா போல இருக்கும். ஆனா இரவு நேரம் அங்கு நிலவும் அந்த பயங்கரமான அமைதிக்கு காரணம் டவர் பயன்னு அழைக்கப்படும் ஒரு உள்ளூர் மர்மம். இரண்டாயிரத்துக்களின் ஆரம்பத்தில் ஒரு இளைஞன் புகைப்படம் எடுக்க டவர் மேலே ஏறினான். கீழே வந்ததை யாரும் பார்க்கல. அவன் நேரடியாக காணாமலே போனான். காவல்துறை தேடியும் ஒரு தடயமும் கிடைக்கல. சில மாதங்களுக்கு பிறகு இரவு நேரத்துல அந்த டவர் அருகே சில்லென்ற காற்றுடன் காலடி சத்தம் கேட்கத் தொடங்கியது. பாதுகாப்பு கேமராவில் மனித உருவமா இருந்தாலும் முகமில்லாத ஒரு நிழல் பதிவானது. ஒரு இரவு ஒரு காவலர் சொன்னது இன்னும் பயமா இருக்கும். டவர்ல அமைதியா நின்னிருந்த ஒரு பையனை அவன் கண்டான். கீழே வாங்கன்னு கூப்பிட்டதும் அந்த உருவம் சிரித்துக்கொண்டே மேலே போய் இருட்டிலே மறைந்துட்டுச்சு. இன்றைக்கும் சில இரவுகளில் அந்த டவர் உச்சியில் ஒரு நிழல் உருவம் நிற்பதாக பலர் சொல்றாங்க. அது நிஜமா ஒரு மனிதனா அல்ல அமானுஷ்யமா? இன்னும் புரியாத புதிர்தான்.